ஓசூரில் வழக்கறிஞர் பட்டம்பகலில் வெட்டப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தாம்பரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திடீரென சாலை மறியலில் வழக்கறிஞர்கள் ஈடுபட முயன்றதால் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பல்வேறு குற்றவியல் வழக்குகளை நடத்தி வரும் பிரபல வழக்கறிஞர் சத்யநாராயணன் என்பவரிடம் சுமார் 30 வயது மதிக்கத்தக்க இளம் வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் பயிற்சி வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நீதிமன்ற வழக்கு தொடர்பாக ஆஜராகிவிட்டு வெளியே வரும்பொழுது ஆனந்த் என்பவர் அவரை சரமாரியாக பட்ட பகலிலேயே ஓட ஓட வெட்டிவிட்டு தப்பி சென்றவர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். மேலும் வழக்கறிஞர் சரமாரியாக வெட்டப்படும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதனை கண்டித்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறி தாம்பரம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வளாகத்தின் முன்பு தாம்பரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் செயலாளர் ஸ்ரீராமன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திடீரென வழக்கறிஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட முயன்றவர்களை பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தடுத்து நிறுத்தியதால் இருதரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அமைச்சர் எங்கே? அதிகாரி எங்கே? ஆளுங்கட்சி எங்கே? எதிர்கட்சி எங்கே? ஆதரவளிக்க எவரும் இல்லை. ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லை. சமூக நீதி காத்திடும், சமூக நீதி காத்திடும். சமுதாய போராளியான நீதிக்காக போராடும் வழக்கறிஞருக்கு இந்த நிலைமை. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழக அரசே வெட்கக்கேடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. மருத்துவருக்கு ஒரு சட்டமா? வழக்கறிஞர்களுக்கு ஒரு சட்டமா? தமிழக அரசின் பிற்போக்கு, மாற்றான் தாயின் மனப்போக்கு.
ஓகேவா? சமீப காலமாக தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதும் படுகொலை செய்யப்படுவதும் வாடிக்கையாக உள்ளது. தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டு காலமாக வழக்கறிஞர்கள் சமுதாயம் போராடி கொண்டிருக்கிறது. தமிழக அரசு இதுவரை செவி சாய்க்கவில்லை. நேற்று கூட ஒசூரிலே வழக்கறிஞர் தன்னுடைய சீருடையில் இருக்கும்போதே கொடுமையாக வெட்டப்பட்டிருக்கிறார். அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. இப்படி வழக்கறிஞர்களின் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை தமிழகத்திலே நிலவுகிறது. வழக்கறிஞர்களுக்கு இந்த நிலை என்றால் தமிழகம் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டு விட்டது. ஆனால் வழக்கறிஞர்கள் என்ன, இந்த நாட்டின் தேச துரோகிகளா என்ன? எங்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு தமிழக அரசுக்கு என்ன தயக்கம்? உடனடியாக தமிழக அரசு வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். அதுவரையில் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு என்று இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். தமிழக அரசின் செவிகளுக்கு சென்று சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.